பணம் போனா போகட்டும், அவருக்கு சல்லி பைசா கிடையாது. நடிகர் சூர்யா மீது தொடரும் சர்ச்சை. அமீர் இயக்கிய paruthiveeran பட விவகாரம் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சமீப மாதமாக அமீருக்கு ஆதரவாக ஊடக தளத்தில் நடிகர்கள் ஆதரவு கொடுத்து வந்தனர். paruthiveeran படத்தில் இயக்குனர் அமீர் செலவு செய்த குறிப்பிட்ட தொகை sivakumar குடும்பமோ இல்லை அப்படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவோ அவருக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் அமீரின் புகார். இதனை அமீர் தொடர்ந்து பொதுவெளியில் சொன்னபோது sivakumar குடும்பம் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. நடிகர் karthi க்கு முதல் படமாக paruthiveeran படம் அமைந்தது. இதில் அமீர் கார்த்திகை வைத்து நடிப்பில் செதுக்கியிருப்பார் என்றுதான் இன்று வரை பேசப்படுகிறது. முன்னதாக சூர்யாவை வைத்து மௌனம் பேசியதே படத்தில் சூர்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தார். paruthiveeran படம் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னதாக வெளியானது. இந்த படம் தொடங்கிய போது தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா பாதியிலேயே விட்டுவிட்டு போன நிலையில் மீதி படத்தை தனக்கு தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி எடுத்தார் அமீர். சுமார் ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாயை கடனாக பெற்று அந்த படத்தை எடுத்து முடித்து பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த தொகை சம்பந்தமாக ஞானவேல் ராஜா அப்போது இருந்த நடிகர் சங்கத்திடம் கேட்டு படத்தை தன் பெயருக்கு எழுதி வாங்கினார். அந்த ஒப்பந்தத்தின் போது படம் ஓடினால் அமீர் செலவு செய்த பணத்தை கொடுத்துவிட வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் படம் வெளியாகியும் அந்த தொகையை ஞானவேல் ராஜா இதுநாள் வரை அமீருக்கு திரும்ப கொடுக்கவில்லை என பேசப்படுகிறது. இந்த பணத்துக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கடந்த பதினேழு வருடங்களாக அலைந்து வருகிறார் அமீர். sivakumar குடும்பம் தற்போது சினிமாவில் முன்னணி நடிகர்கள் நடிகையாக இருக்கின்றனர். அவர்கள் நினைத்தால் அந்த தொகை ஒன்றும் பெரியதில்லை, எதற்காக வேடிக்கை பார்த்து வருகிறார்கள் என கேள்வி எழுந்தது. சூர்யா தற்போது சிறுத்தை சிவாவுடன் கங்குவா படத்தில் நடித்து வருகிறார். முன்னணி இயக்குனர் பாலாவுடன் இணைந்து வணங்கான் படத்தில் நடித்து வந்தார். அப்போது அந்த படத்தின் போஸ்டர் வெளியானதும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. அதில் சூர்யா பாலா இடையே ஏற்பட்ட சிறு பிரச்சனை காரணமாக அந்த படத்தின் பாதியிலிருந்து விலகினார். வணங்கான் படம் மூலம் சூர்யாவுக்கு நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டு விட்டதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நான்கு கோடியை கண்டுகொள்ளாத சூர்யா அமீருக்கு பணம் கொடுத்திருக்கலாமே என்பதுதான் பலரின் கேள்வியும். விஷயம் தெரிந்த சினிமா பத்திரிகையாளர்கள் சொல்வது என்னவெனில், சூர்யாவுக்கு பணம் பிரச்சனை இல்லை, ஈகோ தான் பிரச்சனை. அமீர் மீது ஏதோ மனக்கசப்பில் sivakumar குடும்பம் இருக்கிறார்கள், அதனால் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என சொல்கிறார்கள். ஒரு பக்கம் sivakumar குடும்பம் மீது வேண்டுமென்றே அமீர் குற்றம் சுமத்துகிறார் என பேசப்பட்டது. paruthiveeran படத்தின் தணிக்கை சான்றிதழை வலைபேச்சு பிஷ்மி வெளியிட்டுள்ளார். அதில் தயாரிப்பாளர் பெயரில் ஞானவேல் ராஜாவின் ஸ்டுடியோ கிரீன் பெயர் இல்லை, அதற்கு பதிலாக அமீரின் டீம் ஒர்க் புரொடக்ஷன் ஹவுஸ் பெயர்தான் உள்ளது என்று முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அதன்பின் சமூக வலைதளத்தில் அமீர் பேசியது வைரலாக தயாரிப்பாளர் ஞானவேல் விளக்கம் கொடுத்திருந்தார். அதுவும் விமர்சனமாக எழுந்தது. இது நாள் வரை அமீருக்கு என்னதான் பிரச்சனை என sivakumar குடும்பம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருப்பதுதான் குழப்பமாக உள்ளது.